திருப்போரூர் அடுத்த தையூர் மார்க்கெட் சாலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி காஞ்சி வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாவட்ட துணை அமைப்பாளர் தையூர் விஜயகுமார் ஏற்பாட்டில் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் உறுதிமொழி ஏற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தையூர் மார்க்கெட் சாலையில் திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளையொட்டி கட்சியின் காஞ்சி வடக்கு மாவட்டம் காஞ்சி வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் உறுதிமொழி ஏற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தையூர் விஜயகுமார் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய பெரும் தலைவருமான இதயவர்மன் கலந்து கொண்டு கட்சியினருடன் இணைந்து பொதுமக்களை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற உறுதிமொழியை வாசித்து அதனை அனைவரும் ஏற்க செய்து பின்பு அறுசுவை உணவான பிரியாணியை அன்னதானமாக முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கினார்.